அன்பு நேயர்களுக்கு வணக்கம். உரிமைக்கும் பிச்சைக்கும் வித்தியாசம் தெரியாமல், மூளையே இல்லாமல் ஒரு சங்கி கூட்டமாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு எங்கிருந்து தான் இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னு நமக்கு தெரியல. இவனுங்க தமிழக அரசு தமிழக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உரிமை தொகையை பிச்சை காசு அப்படின்னு சொல்லி Rangaraj pandayவுடைய அந்த Chanakya சேனல் அதனுடைய ஆண்டு விழாவில் ஒன்றிய அமைச்சர் நிம்மி மாமி வந்து பேசியிருக்காங்க. நிம்மி மாமிக்கு நம்ம சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. ஆகையால் அது ரொம்ப விரிவா விலாவரியாக அவங்களுக்கு சொன்னாதான், ஓ நம்ம கதை இப்படியா அப்படின்றது அவங்களுக்கு புரியும். பிச்சைக்கும் உரிமைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, Rangaraj pandayவுடைய எதிர்கால கனவு என்ன, அதை பற்றியும் நாம் இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Rangaraj panday பார்ப்பனர் என்கிற ஒரே திமிர்த்தனம், தன்னுடைய உடம்பில் இருக்கிற அந்த அருணா கயிறின் மேல் இருக்கிற நம்பிக்கை, இந்த ஒரே நம்பிக்கையில் தமிழகத்தில் இருந்து கொண்டு தமிழகத்தில் இருந்து கொண்டு தமிழக மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த வருமானத்தில் தன்னுடைய வயிற்றை கழுவிக்கொண்டு Chanakya அப்படின்னு சொல்லி ஒரு சேனலை நடத்திக்கிட்டு எதிர்காலத்தில் தான் ஒரு சோவாக மாற வேண்டும், அதாவது சோ ராமசாமியாக நாம் தமிழகத்தில் மாற வேண்டும். அதாவது சோ ராமசாமியை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. தமிழகத்தில் துக்ளக் அப்படி என்கிற ஒரு பத்திரிகையை நடத்தி தமிழ்நாட்டில் பார்ப்பனியத்தை தூக்கி பிடித்த ஒரு நபர் தான் சோ. அந்த சோ ராமசாமி ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டு விழா நடத்துவார். அதில் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள், சங்கி கூட்டங்கள் கலந்து கொண்டு பேசுவார்கள். இது தொடர்ச்சியாக நடந்து வருகிற ஒரு நிகழ்வு. சோ ராமசாமி அவர்கள் இறந்து விட்டார். தற்போது அந்த இடத்தில் குருமூர்த்தி இருக்கிறார். இப்போ குருமூர்த்திக்கு அவ்வளோ பேசவும் தெரியாது, அவ்வளோ பர்ஃபெக்ஷனா அவரால் செயல்முறைப்படுத்த முடியல. இந்த நேரத்துல அந்த இடத்தை நம்ம எப்படியாச்சும் பிடிச்சிடணும், தமிழகத்தினுடைய சோ ராமசாமி எதிர்காலத்தில் Rangaraj pandayவாக இருக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு நோக்கத்தில் அவரும் தன்னுடைய Chanakya அந்த சேனலுக்காக ஆண்டுக்கு ஒரு முறை விழா நடத்துவார். சங்கிகளை கூட்டு அந்த விழாவை நடத்துவார். இந்த ஆண்டு அப்படி அவர் நடத்திய ஒரு விழா தான். அதுல நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நிம்மி மாமி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, தமிழக மக்கள் எல்லாம் பிச்சைக்காரத்தனமா நடந்து கொள்கிறார்கள், தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பிச்சை காசுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் அப்படி என்ற ஒரு திமிர்த்தனமான கர்வமான ஒரு பேச்சை அந்த மேடையிலே அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்போ மாமிக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மாமி உரிமைக்கும் பிச்சைக்காரத்தனத்துக்கும், அதாவது பிச்சைக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும்னா ரொம்ப ஈஸியா சொல்லலாம். நீங்கள் பழனி முருகன் கோயிலுக்கு போங்க, அப்படியே திருப்பதிக்கு போங்க, இன்னும் எங்கெங்கெல்லாம் உங்களுடைய கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போங்க. அங்க கையில தட்டை வச்சுக்கிட்டு அப்படி நீட்டி வாங்குறாரு பாத்தீங்களா, அதுக்கு பேரு தான் பிச்சை. ஆனா அதை நீங்க வந்து எவ்வளவு டீசெண்டா தட்சணை அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் உண்மையிலேயே கையை நீட்டி நீங்க வாங்குறீங்க பாத்தீங்களா தட்டுல, அதுக்கு பேரு தான் பிச்சை. அதாவது உடல் உழைக்காமல் வேலையே செய்யாம, அதாவது மந்திரம் ஓதுகிறேன் என்று ஓட்ஸ் கஞ்சிகளை குடித்து விட்டு உடம்பு அப்படியே வலிக்காம வாழ்க்கையை நடத்துறீங்க பாத்தீங்களா. நாங்கள் போடுகிற அந்த பிச்சை அஞ்சு பத்து நூறு இருநூறு அப்படிங்கிற அந்த பிச்சை காசு அதுல உடம்பு வளர்க்கறதுக்கு பேரு தான் பிச்சை காசை வாங்கி உடம்பு வளர்க்கறது பிச்சைக்காரத்தனம். ஆனால் நாங்க வரி கட்டுறோம், எங்களுடைய வரி உங்களுக்கு வருது, அந்த வரி வருவாயிலிருந்து எங்களுக்கு நிதி கொடுக்கப்படுகிறது. ஆக எங்க காசை எங்களுக்கே அரசு திருப்பி கொடுக்குது. இதுக்கு பேர் வந்து எங்களுடைய உரிமை. எங்க காசு எங்க கிட்டே திருப்பி வருது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிச்சைக்கும் உரிமைக்கும் இருக்கிற வித்தியாசம். அதாவது இந்த பார்ப்பன கூட்டத்தை நீங்க கோயில்ல பார்க்கலாம். அந்த தட்சிண தட்டுன்னு சொல்லுவான். அதாவது அந்த பிச்சை தட்டை நீட்டும் போது அதுல அஞ்சு ரூபாய போட்டாக்கா அப்படி மூஞ்சி ஏழு கோணலா போகும் அவனுக்கு. அப்படி அப்படி தூக்கி அப்படி போடுவான் விபூதியை. அது காத்துலயே பறந்து போய் கையில ஒண்ணுமே வராது, அப்படியே தள்ளி விட்டுருவோம். ஆனால் அதே தட்டுல ஐம்பது ரூபாய போட்டா அப்படியே கொஞ்சம் விபூதி எடுத்து கையில வச்சு தலையில அந்த ஒரு அந்த என்னென்னலாம் வைக்கணுமோ அதை எல்லாத்தையும் வச்சு மந்திரம் சொல்லுவான். இதையே இன்னும் ஒரு நூறு இருநூறு ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு நீங்க அவனுக்கு பிச்சை போட்டீங்கன்னா, நமக்கு முன்னாடி யாராவது அர்ச்சனை பண்ணியிருப்பான் இல்லையா, அந்த சாமி கழுத்துல ஒரு மாலை இருக்கு இல்லையா, நேரா போய் அந்த சாமி கழுத்துல இருக்கக்கூடிய அந்த மாலையை கொண்டு வந்து நம்ம கழுத்துல போட்டு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவன் வாயில என்ன வந்ததோ அது நமக்கும் புரியாது, அவனுக்கும் தெரியாது. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி நான் அப்படியே கையில விபூதி அள்ளி கொடுப்பான். நமக்கு என்னவோ கடவுளே நம்ம கூடவே வந்த மாதிரி இருக்கும், நம்மளும் வீட்டுக்கு வந்துருவோம். ஆனால் அவன் அந்த ஐநூறு ரூபாய் பிச்சைக்கு அவன் செய்கிற அந்த பதினைந்து நிமிட வேலை, இதுக்கு பேர் தான் பிச்சை. ஆனால் நாங்கள் வாங்குவது உரிமை தொகை. இப்படி இருக்கையில் எங்களுடைய தமிழகத்தையும் தமிழக பெண்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் இழிவுபடுத்துகிறது இந்த பார்ப்பன பூணூல் கூட்டம். அதாவது Nirmalaseetharaman அவர்களால் தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தா சத்தியமா முடியாது. ஏன்னு கேட்டா இருக்கிறது மூணு பர்சன்ட், மத்தவங்க தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட். இதற்கிடையில் நின்று வெற்றி பெறுவது இந்த பார்ப்பன கூட்டத்தால் முடியாது. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சரா ஜெய்சங்கர் வருவாரு, நிதி அமைச்சரா Nirmalaseetharaman வருவாங்க, எல்லாம் புறவாசல் வழியாக. இவன் எல்லாருமே பாத்தீங்கன்னா ராஜ்யசபா மெம்பரா அப்படியே நேரடியாக உள்ள வந்து நோகாம அந்த பதவியை வாங்குறது. இதுக்கு பேர் தான் பிச்சைக்காரத்தனம். இப்படி பிச்சைக்காரத்தனத்துக்கே பிறந்து பிச்சைக்காரத்தனத்திலேயே ஊறி பிச்சைக்காரத்தனத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பார்ப்பன கூட்டம் உழைத்து உடல் வேர்வையை சிந்தி எங்களுடைய வரி பணத்தை உங்களுக்கு கொடுத்து அதுல நீங்க வாங்கின சம்பளமே நாங்க கொடுக்கறதா, அதுவே பிச்சைக்கார காசு தான், பிச்சைக்காரத்தனம் தான் உங்களுடையது. இப்படி இருக்கும்போது ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து இந்த பார்ப்பன கூட்டம் இவ்வளவு கேவலமாக வக்கிரமாக தங்களுடைய வக்கிரத்தை கக்கி கொண்டிருக்கிறது. இதுக்கு பேசிக்கா ஒரே காரணம் தாங்க, மூணு பர்சன்ட் இருக்கிறவன் தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் இருக்கிறவன் எப்படி கண்ட்ரோல் பண்றான்? யார் ஆட்சிக்கு வந்தாலும் இவன் தான் கண்ட்ரோல் பண்றான் எல்லாரையும். அது எப்படி? அதற்கு ஒரே காரணம் பயம். அதாவது கடவுளின் பெயரால் கடவுளின் பெயரை சொல்லி மக்களுக்கு அவன் உண்டாக்கி வைத்த அந்த பயம். சாமி கண்ணை குத்திரும், சாமி உன்னை சபிச்சிரும், பிராமணர்களை துன்புறுத்தக்கூடாது, பிராமணர்களை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, பிராமணர்களை வந்து துவேஷமாக பேசக்கூடாது, இப்படியெல்லாம் பேசினா கடவுளுக்கு சமமான இந்த பிராமணர்களை பேசினா உன்னை கடவுள் கண்ணை குத்திடுவார், நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளாக இவன் சொல்லி வந்த அந்த கட்டுக்கதை இதோட நிறுத்தியிருந்தானா அது ஒரு காலகட்டத்தில் உடைஞ்சிருக்கும் அந்த பிம்பம். ஆனா இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா, இப்படியே விட்டா இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதம் எந்த காலத்திலாவது ஒன்று சேர்ந்து விடுவார்கள் அப்படின்னு இவனுங்களுக்கு தோன்ற அந்த ஒரு விஷயம் என்ன பண்றானுங்கன்னா, நீங்க தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கிறவர்கள் ஒரே இனம் கிடையாது, உங்களுக்குள்ளும் ஒரு படிநிலை இருக்கு. அதாவது தலையில் பிறந்தவன், தோளில் பிறந்தவன், தொடையில் பிறந்தவன், காலில் பிறந்தவன், காலிலும் கீழாய் பிறந்தவன் சொல்லி அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தை இவனே வகைப்படுத்தி சாதி என்கிற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தை ஒன்று சேர விடாமல் இன்று வரை பாதுகாத்து வரும் அந்த செயல்தான் அவனுக்கு மிகப்பெரிய வலிமையான செயல். இதுல இங்க பல பேர் நான் ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, நான் யார் தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, நீ எப்படி பேசினாலும் சரிடா, பார்ப்பனுக்கு நீ சூத்திரன், அவனுக்கு கீழாக தான் நீ யாரா இருந்தாலும் சரி அப்படி என்கிற ஒரு கட்டமைப்பை தான் அவன் வச்சிருக்கான். அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அந்த தைரியத்தின் வெளிப்பாடு தான் நம்மளை, அதாவது மூணு சதவீதம் இருக்கிற அவன் சாதாரணமா எடுத்துக்கிட்டா ஒரு கிராமத்துல ஒரு வீடு இருக்கும், ஒரு நகரமா இருந்தா ஒரு தெரு இருக்கும். அதுவே மிகப்பெரிய ஒரு நகராட்சி, ஒரு சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி பகுதிகளில் பாத்தீங்கன்னா ஒரு பகுதியில இருப்பான், ஒரு திட்டா வாழ்வான், மிகப்பெரிய கூட்டம்லாம் கிடையாது. ஆனா அந்த ஊருக்கே அந்த கிராமத்துக்கே உத்தரவு போடுகிற அந்த வழி நடத்துகிற இடத்துல அவன் இருப்பான். அதற்கு அவன் செய்து வைத்த அந்த தந்திரம் தான் இந்த மதம், இந்த சாதி அப்படி என்ற ஒரு விஷயத்தை. ஆனால் இதை எல்லாவற்றையும் தன் கையில் இருக்கக்கூடிய பிரம்பால் அடித்து நல்லா பழுக்க கம்பியை காய்ச்சி பின்பக்கமா சொருகி இன்றைக்கு வரைக்கும் அந்த வடு ஆறவே இல்லை, இன்னைக்கும் அடிபட்ட நாயாக கத்திட்டு தான் இருக்கானுங்க. பெரியார், பெரியார் என்கிற ஒரு ஒற்றை சொல், தந்தை பெரியார் அவர்கள் இதற்கு எல்லாத்தையும் உடைச்சாரு, கேள்வி கேட்டாரு. உன்னையும் படைச்சது கடவுள் தான், என்னையும் படைச்சது கடவுள் தான், உன்னை உசத்தி என்னை தாழ்த்தி படைத்தவன் எப்படி கடவுள் ஆவான் அப்படின்னு அவர் கேட்ட ஒற்றை கேள்வி இன்றைக்கு பார்ப்பன ராஜ்யத்தில் பாதி தான் உடைஞ்சிருக்கு. அதை மீதி நம்ம உடைக்க முடியல. ஏன்னா கடவுளை எதிர்க்கிற யாரா இருந்தாலும் சாதியை விட்டு கொடுக்க இன்றைக்கு யாரும் தயாராக இல்லை. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு நபர் கூட ஆனா சாதின்னு வரும்போது சாதியை விட்டு விட்டு கொடுக்கக்கூடிய இடத்தில் இல்லை. இந்த ஒரு அந்த கட்டமைப்பை உடைக்க முடியாத ஒரே காரணத்தினால் பார்ப்பனியம் இன்றும் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சூழ்ச்சி இன்றளவும் அது அப்படியே நிக்குது. கடவுளை நம்ம தாண்டி வந்தா கூட சாதியை தாண்டி வெளியே வர முடியாது. நம்ம பிறப்பால் ஒரு சாதியில் வந்துட்டா அந்த சாதியை விட்டு வெளியில போக முடியாது. நம்ம மதத்தை மாத்திக்கலாம், பேரை மாத்திக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் தன்னுடைய சாதியை மாற்றிக்கொள்ள முடியாது. அப்படி என்கிற மிகப்பெரிய வலிமையான ஒரு சூழ்ச்சி வலையை அவன் பின்னி வைத்ததின் விளைவு இன்னைக்கு வரப்போற அந்த பூணூல் போட்ட பார்ப்பன அந்த நாதாரி கூட்டங்கள் எல்லாம் நம்ம பார்த்து ஏளனமாக பிச்சை, அதாவது பிச்சைக்கார காசுக்காக தமிழ்நாடு இயங்குகிறது அப்படி என்கிற பேசிவிட்டு தமிழ்நாட்டை விட்டு போகிற அந்த தைரியம் துணிச்சல் அவர்களுக்கு வந்திருக்கு. ஆக அதாவது இந்த நேரத்துல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல தோணுது. அதாவது ஒருவன் பால்டாயில் குடிச்சிட்டு செத்தானா கூட கவலை இல்லை, ஏன்னா அது அவனோட போகும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு போடுகிற வாக்கு இந்த இந்தியாவையே பாதிக்கும்.
இது இதை கம்பேர் பண்ணி மட்டும் நம்ம பார்க்கும்போது இந்த பாஜகவை அடக்கி ஒடுக்கி ஆட்சி கட்டிலில் இருந்து கீழே இறக்கினா தன்னால ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய ஆட்டம் முடிவுக்கு வரும். இந்த Rangaraj panday போன்ற மாமாக்கள், அதாவது ஏன் மாமா சொல்றேன்னு கேக்குறீங்கன்னா, அவங்கள வந்து அவளை மாமான்னு சொல்லுவா, மாமின்னு சொல்லுவா. அதனாலதான் Rangaraj panday மாமா அப்படின்னு சொல்றேன். அதுவும் இல்லாம இடையில் சில தரகு வேலைகள் பாப்பா, அதனால அவர் வந்து நாங்க மாமான்னு சொல்றோம். இந்த Rangaraj panday மாதிரி அந்த ஆட்கள் தமிழ்நாட்டுல வந்து இங்க இருந்துகிட்டு இது என் மண் அப்படின்னு சொல்றான். எங்க இருந்து இங்க பிழைக்க வந்தான்னு அவனுக்கு தெரியல, ஆனா அவன் பிறந்தது இங்கேயா, அதனால இது என் மண். இவர்களுக்கும் முட்டு கொடுக்க இந்த சூத்திர கூட்டத்தில் இருந்தே பல ஓநாய்கள் இருக்கத்தான் செய்கிறது. அது வரைக்கும் அவன் நம்மளை பார்த்து பிச்சைக்காரன், சூத்திரன், நீ வந்து வேசி மகன், இப்படியெல்லாம் நம்மளை கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பான். தந்தை பெரியார் அவர்கள் தேவதாசி முறையை மிக கடுமையாக எதிர்க்கிறார். இது வந்து பெண்களுக்கு அநீதி விளைவிக்கிற ஒரு செயல், இதை எப்படா நீங்க செய்யறீங்க, இதை ஒழித்தே ஆக வேண்டும் அப்படின்னு அவர் முன் வரும்போது இந்த பிராமண கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஐயோ என்ன சொல்றேன், கடவுள் கோச்சிப்பார், அப்புறம் நமக்கு எல்லாம் கஷ்டகாலம் தான் அப்படின்னு சொல்றான். உடனே தந்தை பெரியார் சொல்றார், அப்போ ஒண்ணு பண்ணுங்கோ, நீங்க உங்க வீட்டு பெண்களை அனுப்பி கடவுளுக்கு சேவை செய்யுங்கோ, நாங்க எங்க வீட்டு பெண்களை நாங்க வந்து கூட்டுக்கிறோம், நாங்க அந்த வேலையெல்லாம் நாங்க செய்ய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் அவர்கள் மூஞ்சில் செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னாரு. தேவதாசி முறையை ஒழித்தார். இப்படி அவனுங்களுக்கு, அதாவது பிராமணர்களுக்கும் சேர்த்து போராடியதுதான் தந்தை பெரியாருடைய வழக்கம். ஆனால் அந்த மூணு பர்சன்ட் மட்டும் வாழணும், மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் சாகணும், அவர்களை வைத்து நம்ம வந்து நல்லா வாழணும் அப்படி என்ற ஒரு கேவலமான சிந்தனையை கொண்டிருக்கிற இந்த பார்ப்பன பூணூல் கும்பலை ஒழிக்க பெரியார் தேவைப்படுகிறார். அப்போதான் பிச்சைக்காரத்தனம் அப்படி என்று பேசுகிற இந்த திமிர்த்தனத்துக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.